வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு முறை தங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று கல்லும் கடுதாசியும் என்ற விடயத்தை நாங்கள் ஆராய்வோம். இந்த வகையிலே கல்லை பல வகையிலும் நாங்கள் பயன்படுத்துகின்றோம். அந்த கல்லை சிலையாக வடித்து கும்பாபிஷேகம் செய்யும் போது அதை கடவுளாக வணங்குகிறோம், பெருமைப்படுகிறோம். அந்த வகையிலே கடுதாசி, அச்சடித்த கடுதாசியில் உணவு பண்டங்களை பொதியிடக்கூடாது என்று கூட சுகாதாரம் கூறுகிறது. அதே வேளை அந்த கடுதாசியை நாணயத்தாளாக அச்சிட்டு வரும்போது அதை எப்படி மதிக்கிறோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த வகையிலே காரைநகர் பிரதேசத்திலே பல தரப்பட்ட உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள். டாக்டர், இன்ஜினியர், அந்த வகையிலே ஏன் நாசா விஞ்ஞானி கூட இருக்கிறார்கள். அவர்கள் பிரபல்யம் இல்லை, பலர் அறிந்திருக்கவும் வாய்ப்பில்லை. உறவுகளே, இந்த வகையிலே நமது பிரதேச மக்கள் அறிவாளிகளாக வர வேண்டும் என்ற உள்நோக்கத்துடன் கொடையாளர்கள் அறிவாலயம், நூலகம், கல்விக்கழகம், இலவச கல்வி போன்ற நிகழ்வுகளை நடாத்தி வருகிறார்கள். அதை பெருமைப்படுகின்றோம். அந்த பெருமையை கெடுக்கும் வகையிலே அறிவாலயம் மாணவர் நூலகத்திலே ஒரு வழக்கு தொடர்ந்து இருப்பதை நினைத்து அந்த கொடையின் மதிப்பை கெடுப்பதாக நான் கருதுகிறேன். உங்கள் கருத்து என்ன என்பதை தவறாது நீங்கள் பதிவிடும் போது நான் தொடர்ந்து உற்சாகமாக உங்களுக்கு பல விளக்கங்களை தர காத்திருக்கின்றேன். நன்றி உறவுகளே, மறவாதீர்கள். இந்த பருவகால மழை காலத்திலும் கூட இப்படி ஒரு கருத்தை பரிமாற நான் விரும்பிக் கொண்டது இந்த மாணவர் நூலகம் அறிவாலயத்திலே என்ன காரணத்துக்காக இந்த வழக்கை தொடர்ந்தார்களோ அதை கண்டுகொண்டு சமூக பெரியோர்கள், கொடையாளர்கள் இதற்கு கண்டனம் தெரிவிக்காததை இட்டு நான் உங்களுக்கு இதை தெரியப்படுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. நன்றி உறவுகளே. நான் காரைநகர் களபூமி மு. பரராசசிங்கம். வணக்கம்.